Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், தசமி திதி இன்று மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. கேட்டை நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள பணவரவுகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ இந்த நாள் உயரிய நாளாக அமையும். அதன் மூலமான பணவரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் பதினோராம் இடத்துல குரு சுக்கிர தொடர்புகளில் அருமையாக இருக்கிறார். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவங்கவுங்க பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற்போல் எதில் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நோயில் வெற்றி இருக்கணும், மனக்கட்டுப்பாடு வரணும், அல்லது தொழிலில் வெற்றி கிடைக்கணும், வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கணும், போன காசு அல்லது போட்ட காசு திரும்பி வரணும் என்கின்ற மாதிரியாக எதை நினைத்து செயலாற்றுகிறீர்களோ அந்த செயல் முழுமையாக நல்ல விதமாக முடியக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தூரதேச லாபங்கள் வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை அமைப்புகள் அல்லது தமிழ் பேசாத இடங்களில் பிழைக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றையிலிருந்து நல்ல விதமான அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அக்காள் தம்பி, அண்ணன் தம்பி இந்த உறவுகளில் கொஞ்சம் கசப்புகள் இருந்தவர்கள், அண்ணன் அக்காள் போன்றவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இல்லாத சூழ்நிலைகளில் கொஞ்சம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது நம்மளை இப்படி தனித்து விட்டுட்டாங்களே நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே உங்களை விட கொஞ்சம் மூத்தவர்கள் அனுசரணையாக உங்களுக்கு ஏதுவாக நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இப்போது குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கிறார். மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக வந்து உயர்கல்வி இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எம்ஃபில் படிக்க முடியல அல்லது எம்பிஏ படிக்க முடியல, பட்ட மேற்படிப்பு எல்லாம் வாங்கிட்டாங்க, அதை விட பிஜி படிக்கணும் இல்லையா, பிஹெச்டி படிக்கணும்னு நினைக்கிறேன், அதற்கான முயற்சிகள் இருந்தாலும் அதுக்கான இது கிளிக் ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரியாக உயர் மேற்படிப்பு படிப்பதற்கு தடைகள் இருந்தவர்கள் அல்லது படித்து கொண்டிருந்தும் அதை முடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே லாபங்கள் வர ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். வேலையில் ரொம்ப நாளாகவே ப்ரொமோஷன் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பதற்கான ஒரு சிலருக்கு ஆதார மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. உங்களை விட உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர் இவருக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் கொடுத்து நம்மளுக்கு கொஞ்சம் தூக்கி விடலாம் என்கின்ற மாதிரியாக மற்றவர்களின் பார்வை, அனுசரணையான பார்வை உங்களின் மேல் விழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
வேலை தொழில் அமைப்புல கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு தொழிலில் இருந்து வந்த போட்டியாளர்கள் ஒதுங்கி வழிவிடக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற்போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு குரு சுக்கிர தொடர்புகளோடு ராகு பகவான் இருக்கிறார். தந்தையோடு கொஞ்சம் முரண்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தான தர்மம் பண்ணக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. அந்த பிள்ளையை ஏழை பிள்ளையை படிக்க வைக்கலாம், அந்த ஏழை பிள்ளையை படிக்க வைக்கலாம், நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகலான்ற மாதிரியாக தன்னுடைய வீட்டு காரியத்தை விட பொது காரியத்தை அப்படியே தலைமையேற்று நடத்தக்கூடிய அளவிற்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையை நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஊரில் இருக்கிற விஷயத்தை என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, யாரை இப்படி வீட்டை எப்படி பிரிச்சுக்கிறது, காட்டை எப்படி பிரிச்சுக்கிறது என்ற மாதிரியான குழப்பங்கள், சொத்து பத்துக்கள் பிரிப்பதற்குள்ளேயே சொந்த பந்தங்களில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக விரோதங்கள் வருமோன்னு கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து அதற்கான ஒரு சாதகமான மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. பங்காளிகளிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு கசப்புணர்வுகள் கூட கொஞ்சம் மறையக்கூடிய நாளாக மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். மிதுனத்திற்கு சமீப காலங்களில் எந்த விதத்திலையும் கஷ்டங்கள் இல்லாமல் நம்ம போகிற பாதையில் அப்படியே போனோம்னா இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும் என்பதை மனம் உணரக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நல்ல அறிமுகங்கள் இப்போது கிடைக்கும். அல்லது சமீபத்தில் அறிமுகமான ஒரு அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர், உங்களுடைய இனத்துக்காரர் இல்லை, உங்களுடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்தவராகவே அவர் இல்லாமல் இருப்பார், அல்லது உங்களுடைய மதத்துக்காரராக இல்லாமல் இருப்பார். இந்த மாதிரியான ஒருவர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஒரு வேலையில் ஹெல்ப் பண்ணுறது, ஒரு தொழிலில் ஹெல்ப் பண்ணுறது, வாங்க நான் உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு தானாக முன்வந்து ஒரு சிலர் உதவி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியாக இன்ப அதிர்ச்சியாக நமக்கும் ஒரு நல்லது நடக்குது என்றதை மனசு உணரக்கூடிய அளவிற்கு கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் நல்லவைகள் ஆரம்பமாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தூர இடங்கள்லேருந்து நல்ல தகவல்கள் வரும். வடமேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வட மாநிலங்களோடு கொஞ்சம் தொழில் ரீதியிலான தொடர்புகள் வச்சுருக்கிறவங்க, நான் இங்கேருந்து சரக்கு அனுப்புவேன், அங்கேருந்து பணம் வரணும், அல்லது என்னுடைய வேலையே லாரி மாதிரியான ஒரு போக்குவரத்து அமைப்புகள் தான்னுட்டு அடிக்கடி மூவ் ஆகக்கூடிய இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இப்பொழுது வடக்கு திசை மேற்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும். ராசிபலன் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் இன்றைக்கு வலுத்து காணப்படுகின்ற ஒரு நல்ல அருமையான நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் இடம் வலுத்தாலே கூட்டு முயற்சிகள் பலிக்கும். நண்பர்களால் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு ஆதரவு இருக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு அல்லது நமக்கு ஏற்ற மாதிரியே வரன் கிடைக்கல, நான் மனசில் ஒன்று வச்சுருக்கிறேங்க, என் ஒய்ஃப் இப்படி தான் வரணும், என் கணவர் இப்படி தான் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரியாக வரன் வரலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்னும் திருமணத்திற்கு தலையாட்டாத அத்தனை இளைய தலைமுறைக்கும் ஏதேனும் ஒரு வகையில் பிடிச்ச மாதிரியாக வரன்கள் வரக்கூடிய சூழல் இன்றிலிருந்தே அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கலக்கங்கள் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. கணவருடைய உடலை பற்றி உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த, கணவருடைய கடனை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே பரவாயில்ல, இவர் கொஞ்சம் எழுந்திருச்சு வந்துருவார், அல்லது ஹெல்த்து நல்லா இருக்குமே, அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றமும் நல்லா தான் இருக்குன்ற மாதிரியாக கணவரை பற்றிய மனைவியை பற்றிய குழப்பங்கள் தீரக்கூடிய அருமையான நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாகவே கடன் வரும். பழைய கடன் அடைச்சிட்டு புது கடன் ஆரம்பிக்கலாம், வட்டி கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒன்று இப்போது உங்களை துன்புறுத்தி கொண்டிருக்கக்கூடிய, உங்களோட மனசு வருத்தப்பட வச்சிருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்போது மாறக்கூடிய நாளாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் சிலருக்கு எதிரிகள் நண்பனாகக்கூடிய ஒரு தலைகீழ் மாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக இவர் நமக்கு போட்டியாகவே இருக்கிறாரு, இவரை நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, நம்ம என்ன பண்ணாலும் இவர் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, இவரை விட்டு நம்ம ஒதுங்கி தான் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலமையில டக்குன்னு அவரே முன் வந்து நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லைங்க, இவர் சொல்லித்தான் நான் இப்படி செஞ்சேன், நீங்கள் என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்ட்டு ஒரு விட்டு கொடுத்து போவதன் மூலமாக, ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதன் மூலமாக ஒரு நீண்ட எதிர்ப்பு அப்படியே தணியக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. ஆறாம் பாவகத்தில் இன்றைக்கு சுப கிரகங்களும் ராகுவும் இணைந்திருக்கின்ற இந்த அமைப்பு நீண்ட காலமாக நோயினால் கொஞ்சம் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற அல்லது நமக்கு இது தீருமா தீராதா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் நோய் தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்காது என்கின்ற தைரியம் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் இன்றைக்கு ராகு அப்படியே குருச்சுக்கர தொடர்புகளில் இருக்கிறார். அதிர்ஷ்டம் மேலோங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு மேற்கு திசை லாபங்கள் கிடைக்கும். அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரியான நாடுகளுக்கு போக வேண்டும் என்கின்ற அமைப்புகளில் அதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாகவும், ஏற்கனவே அங்கே தொழில் தொடர்புகளை வச்சிருக்கக்கூடியவர்கள் கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் சிஸ்டம் சார்ந்த சாஃப்ட்வேர் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தொழில் முனைவோர்களுக்கு நல்ல விதமான லாபங்கள் வர ஆரம்பிக்கின்ற ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு எது லட்சியம் என்கின்றது இன்றைக்கு தீர்க்கமாக தெரியும். உயர்ந்த சிந்தனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இளைய பருவத்தினருக்கு இருக்கும். இதை செய்யலாம், அதை செய்யலாம். அதாவது ஒரு அறிஞர் சொன்ன மாதிரி பேராசைப்பட்டால் தான் ஆசைப்பட்டதாவது கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று நிலையில் கொஞ்சம் அதிகமாக நம்ம எதிர்பார்த்தாலும் கூட இது நமக்கு நடக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் இளைய பருவத்தினருக்கு ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் வலிமையடைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு என்ன தேவை எது தேவையில்லைன்றதை நீங்களே தீர்மானிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆண் பெண் அறிமுகங்கள், ஆண் பெண் நட்புகள் இன்றைக்கு அருமையாக நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே எதிர்கால வாழ்க்கை துணைவர் அறிமுகம் ஆகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அல்லது நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணுன்ற எண்ணங்கள் இப்போது கொஞ்சம் அதிகமாகவே வரும். எல்லாரும் கார் வச்சுருக்கிறாங்க, நமக்கு என்ன குறைச்சல், கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட நம்ம ஒரு புதிய கார் இது வாங்கிடலாம் அது வாங்கிடலான்ட்டு இரண்டு சக்கர வாகனத்திலிருந்து நான்கு சக்கர வாகனத்திற்கு மாறக்கூடிய எண்ணங்கள். இது ஏற்கனவே ஒரு பத்து நாளாகவே விருச்சிகராசிக்காரர்கள் மனசில் அப்படியே ஊற போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதற்கான ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய சில நிலைகள்லாம் பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது கொஞ்சம், அதாவது கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட ஜூன் மாதம் ஆரம்பிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்பதால் இன்னும் சில வாரங்களில் கஷ்ட நஷ்டங்கள் தீரக்கூடிய அத்தனை நல்ல அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இன்றைக்கு குரு சுக்கிர தொடர்புகள் ராகுவோடு இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிறப்பு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல வாய்ப்பு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சவங்க, மனைவியால் நல்லா இல்லை, மகளால் நல்லா இல்லை, அம்மாவுக்கு ஹெல்த் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அல்லது அம்மா என்னை புரிஞ்சிக்கலை, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பெண்களால் ஏதேனும் தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள், இளைய பருவத்தினருக்கு காதல் சார்ந்த விஷயங்களில் மன அழுத்தங்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அதிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். போட்டிகளில் இப்போது வெற்றிகள் கிடைக்கும். அரசு வேலைக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே அரசு வேலைக்கு எழுதி அரை மார்க்கு கால் மார்க்கில் போயிடுச்சுங்க, இருந்தாலும் விடாமல் அந்த முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உங்கள் முயற்சியெல்லாம் அப்படியே பலிக்கக்கூடிய தன்மைகள் வரப்போகின்ற நாட்களில் உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கை இப்போதே உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு சிறப்பு மாற்றமுள்ள நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
ராசிபலன் நிகழ்ச்சி தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பணம் எங்கிருந்து வரும் என்கின்ற, இந்த தொழிலில் பண்ணலாமா, அந்த தொழிலில் பண்ணலாமா, வேலை மாற்றம் பண்ணலாமா, அல்லது சம்பள உயர்வு கிடைக்குமா கிடைக்காதா என்பது மாதிரியான ஐடென்டிஃபை கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு உன்னதமான நாள்னே சொல்லுவேன். எதிலும் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கடந்த சில வருடங்களாக இதில் நம்பி ஏமாந்தோம், அதில் நம்பி ஏமாந்தோம், எவ்வளவு சின்ன விஷயத்தை போயிட்டு இந்த மாதிரி ஏமாந்துட்டோமே, ஏன் இது நமக்கு முன்னாடியே தோணலை, இவர் இப்படி ஏமாத்திருக்கிறார், அப்படி ஏமாத்திருக்கிறாரு, இத்தனை பேர் பேக்ரவுண்ட் இருந்தும் இவ்வளோ பெரிய இது இருந்தும் டக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தில் ஏமாந்துட்டோமேன்ட்டு வெளியே சொல்ல முடியாமல் தன்னைத்தானே அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க. ஏமாற்றம் என்பது மனித வாழ்க்கையில் சகஜம் தானே. இதைவிட நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எதையும் உங்களால் சாதிக்க முடியும். பணவரவுகள் இனிமேல் சீராகும் என்கின்ற நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். குடும்பத்தில் அமைதி கண்டிப்பாக இருக்கும். காதல் திருமணத்திற்கு சம்மதம் பெற்றோர்களிடம் கிடைக்கக்கூடிய நாளாக இளைய பருவ மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கௌரவம், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசியிலேயே இன்றைக்கு குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கின்றன. தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். முக்கியமாக இது வரைக்கும் இருந்து வந்த சோம்பல்கள் விலகும். சோம்பல் விலகினாலே போரும் இல்லையா? நம்ம வந்து ஒரு சுறுசுறுப்பாக ஒரு இடத்துக்கு இறங்குறோம். பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, அதிகாலையில் காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கனாலே அன்றைய நாள் பொழுதில் பாதி வேலைகள் முடிந்ததாக அர்த்தம்னு ஒரு பெரியவர் சொல்லுவார். அதுதான் உண்மையும் கூட. சுறுசுறுப்பாக நம்ம எப்போது அதிகாலையிலே எழுந்திருச்சு டக்கு டக்குன்னு அன்றைய வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பித்து விட்டோமோ அப்போதே காலையிலேயே பாதி வேலைகள் முடிந்து விட்டார் போல ஒரு தோற்றம் இருப்பதை இன்றைக்கு அப்படியே கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக உணரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மனசை போட்டு அழுத்தி கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், சில இடத்துல பேரை கெடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங், இந்த இடத்துல இப்படி நடந்திருக்கக்கூடாது, இந்த இடத்துல சொன்ன வார்த்தையை நம்ம காப்பாற்றிருக்கணும், இந்த இடத்துல போய் நம்ம லேவாதேவியில் மாட்டிக்கிட்டோம் என்கின்ற மாதிரியாக அவரவர் செய்யக்கூடிய வேலை, தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகளில் கொஞ்சம் பேரை கெடுத்து கொண்டவர்கள் எல்லாருக்குமே மறுபடியும் நல்ல பேர் வாங்கிறதுக்கான சில சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் அப்படியே நல்ல விதமாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு எதிர்பாராத செலவு இருக்கும், அதிகப்படியான செலவு இருக்கும், கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். இருந்தாலும் இந்த நாள் உண்மையிலே நல்ல நாளாகவே அமையும். ஏன்னா ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் போன்றவைகளோடு இப்பொழுது ராகு கேதுக்கள் சுபத்துவமாக தொடர்பு கொண்டு பன்னிரெண்டாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். தூர இடங்களிலிருந்து பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிளியராகல நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான அமைப்புகள் இந்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளாகவே கண்டிப்பாக வரப்போகிறது. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, அல்ல இங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், இங்கேயே வந்து சிட்டிசன்ஷிப்பு அப்ளை பண்ணியிருக்கிறேன் அல்லது அப்ளை பண்ணலாமான்னு இருக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களில் மனசு தடுமாறாமல் கரெக்டான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு சுப செலவுகள் வரக்கூடிய நாளாக, சந்தோஷ செலவுகளாகவே இருக்கும். பாப்பாவுக்கு இது வாங்கி கொடுத்தேன், பையனுக்கு இது வாங்கி கொடுத்தேன், அல்லது அவங்க பேரில் ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன் என்கின்ற மாதிரியாக கையில் இருக்கக்கூடிய பணம் கரைந்தாலும் கூட அது எதிர்கால முதலீடாக சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். வரிசையாக யோக அமைப்புகளை கடந்த சில நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையில இன்றைக்கு உயர்கல்வி யோகம் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். எல்லாருமே டாப் லெவல் படிப்பு கண்டிப்பாக படிக்கிறதில்ல. ஒருத்தர் டென்த்தோடு நின்றுக்கிறாரு, ஒருத்தர் ப்ளஸ் டூவோடு நின்றுக்கிறாரு, ஒருத்தர் காலேஜோடு நின்றுக்கிறாரு, ஒருத்தர் தான் பிஜி படிக்கிறாரு, ஒருத்தர் பிஜியும் தாண்டி எம்ஃபில் பட்டம் இந்த மாதிரியான பிஹெச்டி பட்டம்ன்ட்டு இந்த கல்வி அமைப்புகளை நீட்டித்து கொண்டே போகிறார் இல்லையா? இவருடைய அமைப்புகளை ஜாதகத்தில் எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆனாலும் நம்ம இப்போ கொஞ்சம் முன்னேறின மாநிலமாக இருக்கிறதுனால கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அந்த பத்தாவதோடு படிச்சிடுறேன், பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன், எட்டுக்கு மேலே நான் தாண்டலைன்ற அமைப்புகள் இப்போது பெரும்பாலும் இல்லை. எல்லோருமே ஓரளவிற்கு கல்லூரி பருவத்திற்கு இந்த கால இளைய தலைமுறையினர் கண்டிப்பாக வந்துடுறாங்க. கல்லூரியை கூட பெரும்பாலானவர்கள் டிஸ்கண்டினியூ பண்ணுறதில்ல. கல்லூரி படித்து முடிச்சுட்டு தான் மற்ற வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் எதையாவது ஒன்று பண்ணுறாங்க. இந்த உயர்கல்வி அமைப்பு அப்படிங்கிறதுக்கு ஜோதிடத்தில் சில பகுதிகள் சொல்லப்படுதுங்க. நான்காம் பாவகம் கல்வின்னு சொல்லிட்டீங்க. இன்னொருத்தரில் இன்னொரு முறைகள் அமைப்புகளில் பாரம்பரிய அமைப்புகள்லேயே ஒன்பதாம் பாவகம் கல்வியை குறிக்கும்னு சொல்கிறாங்களே, இல்லைங்க. ஒரே ஒரு பாவகம் ஒரே ஒரு அமைப்பை கண்டிப்பாக சொல்ல முடியும் என்பது தான் ஜோதிடம். உண்மையை சொல்லப்போனால் நான்காம் பாவகத்தில் அம்மா அப்படின்னு சொன்னால் அம்மா வயதானதற்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்தை அம்மாவிற்கு பார்க்க வேண்டுமா அப்படின்னு கேட்டால் என்னங்க இவர் ஜோசியம் தெரியாத பேசுகிறார் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அதே மாதிரி தான் கல்வி அமைப்புகளும் நான்காம் பாவகத்திற்கு உள்ளே மட்டுமே அடங்கி இருக்கின்றன என்பது தான் உண்மை. நான்காம் பாவகத்தினுடைய சுபத்தன்மைகள், நான் அடிக்கடி சொல்லக்கூடிய சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும வலு என்கின்ற இந்த நான்காவது வீட்டிற்கும் நான்காம் வீட்டின் அதிபதிக்கும் கல்விக்கு கண்ணை, அதாவது கல்வி காரகன் என்று சொல்லப்படக்கூடிய புத்தி காரகனாகிய புதனுடைய தன்மைகளை வைத்தும் ஒருவர் எந்த அளவிற்கு படிப்பார் என்பதை கண்டிப்பாக சொல்லிவிட முடியலாம். இதுக்கு வந்து த தசாபுக்தி அமைப்புகள் ஒத்துழைக்கும் போது ஒருவருடைய தரம் உயரத்தை கண்டிப்பாக சொல்லிவிட முடியும். ஆகவே இப்போது நான் சொன்னதைப் போல நான்காம் வீடு சுபத்தன்மையோடு இருந்து நான்காம் வீட்டில் சனி ராகு இருந்தாலே கல்வியில் ஏதாவது தடை வரும். அந்த சனி தசை ராகு தசை நடக்கும் பொழுது.
தசாபக்திகள் மிக மிக முக்கியம். ஒரு பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த பாவகம் எப்போது பாதிக்கப்படும், எந்த நிலையில் பாதிக்கப்படும் என்பதை அறிவிக்க செய்வது கண்டிப்பாக தசாபக்திகள். நான்காம் பாவகம் சிம்ம வீடாக இருக்குதுன்னு வைங்க. அப்போ நான்காம் பாவகம் சிம்ம வீடாக யாருக்கு வரும்? ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். அப்போ நான்காம் பாவகத்தில் சனிராக இருக்கும் பொழுது அடுத்த நிலைமையில் நம்ம உடனே என்ன பண்ணிடணும்னா, அந்த நான்காம் பாவகத்தினுடைய அதிபதியாகிய சூரியன் எப்படி இருக்கிறார்? நான்காம் பாவகத்தில் சனிராக இருந்து சூரியனும் நீச்ச நிலைமையிலிருந்து அன்றைக்கு அவர் அமாவாசை அமைப்புகளில் பிறந்திருந்து வேறு எந்த விதத்திலும் புதனும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிறாருங்க, அவரும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார் அல்லது நான்காம் பாவகத்திலேயே இந்த மாதிரியான இருத்தன்மையோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கல்வியில் ஆட் ஆர்வமே இருந்திருக்காது. பத்தாவது வரைக்கும் அவர் போயிருக்கிறதே கஷ்டமாக இருக்கும். பத்தாவது வரைக்கும் அவர் அப்பா அம்மாவை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விட்டுருங்க அப்படி இப்படின்னு போய் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதே நேரத்தில் மற்ற அமைப்புகள் வலுவாக இருப்ப இருக்குமாயின் ஒருவர் கல்வியில் கொஞ்சம் குறைப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கூட தொழில் அமைப்புகளில் மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருப்பாங்க. இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஒருத்தர் படித்தவர் எல்லாம் சக்சஸ் ஆனவர் இல்லை, படிக்காதவர் எல்லாம் தோற்றுப்போனவர் இல்லை என்பதை இந்த நான்காம் பாவகத்தினுடைய கல்வி அமைப்பு தான் கண்டிப்பாக க சொல்லும். நானே அடிக்கடி இந்த பகுதியில் சொல்லியிருக்கிறேன், கிராமத்தில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு, சரஸ்வதி இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டா, லக்ஷ்மி இருக்கிற இடத்துல சரஸ்வதி இருக்க மாட்டா என்கின்ற மாதிரியாக பெரியவர்கள் வேடிக்கையாக சொல்வதுண்டு. ஒருவர் உயர்கல்வி கற்க வேண்டுமெனில் நான்காம் பாவகம், நான்காம் பாவகத்தின் அதிபதி ஸ்தானபலம் என்கின்ற ஆட்சி உச்சம் போன்றவைகளோடு கண்டிப்பாக பாபத்துவமாக இல்லாமல் சனி ராகுவோடு கேதுவோடு அல்லது அமாவாசை சந்திரனோடு சேராமல் சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு சுக்கிர புதன் பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கும் பொழுது தசாபக்திகளும் ஒத்துழைக்குமாயின் ஒருவர் உயர்கல்வியில் ஹை ரேஞ்சே போகக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய புத்திசாலியாக இருப்பார். இதுலேயும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. புதன் நீச்ச பங்கத்தை அடைந்திருந்தால், மீனத்தில் புதன் இருந்தாலும் கூட அந்த புதன் பங்குனி உத்தரம் என்கின்ற சந்திரனுடைய பார்வையிலேயோ சந்திர அதியோகத்திலேயோ அவர் அங்கேயே உச்ச சுக்கிரனோடு இணைந்து அல்லது குருவின் பார்வையிலே இருந்திருந்தார்னா புதன் நீச்சம் அடைந்திருந்தாலும் கூட அந்த பங்கத்தை அடைந்திருக்கும் போது அவருக்கு உயர்கல்வி அதீத புத்திசாலித்தனத்தோடு கூடியதாக இருந்து நல்ல விதமாகவே இருப்பார் என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.